கோவை மாவட்டம் நவகரை அடுத்த முருகன்பதி கிராமத்தில் சிறுத்தை நடமாட்டம் காரணமாக அங்குள்ள மக்கள் பீதியடைந்துள்ளனர். ஆடுகளை அடித்துக் கொன்றதை தொடர்ந்து சிறுத்தையை உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறைக்கு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்களுடன் நமது கோவை செய்தியாளர் ஷெர்லி நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் நவகரை பகுதியைச் சேர்ந்த மாவுத்தம்பதி ஊராட்சிக்கு உட்பட்ட முருகன்பதி என்ற மலை கிராமத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். இது இது பற்றி அவர்களிடையே கேட்கலாம். வணக்கம் சார், என்ன ஆச்சு? எப்ப இந்த சிறுத்தையை பார்த்தீங்க? இது சிறுத்தை தானா?
கன்ஃபார்ம் சிறுத்தை தாங்க. மணி நாலு ஒரு நாலரை அஞ்சு மணி இருக்குங்க. சிறுத்தை தாங்க. ஆட்டை கொண்டு வந்து விட்டுட்டு இருந்தாங்க. பிடிச்சது கண் நானே பார்த்தேங்க நேச்சராக. கண் கன்ஃபார்ம் சிறுத்தை தாங்க.
எப்படி அது சிறுத்தைன்னு சொல்றீங்க? இது குறித்து இங்க இது வரைக்கும் எத்தனை ஆடுகள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு போயிருக்கு?
இது ஒரு பத்து ப பதினஞ்சு ஆட்டு பக்கம் பிடிச்சிருச்சுங்க. அதில் ஒரு ரெண்டு ஆடு தான் கைக்கு கிடச்சதுங்க. பாக்கி ஆடெல்லாம் கொண்டு போயிடுச்சுங்க. கண் நான் இது நான் நேற்றுக்கு தான் கண் புள்ளி புள்ளியாக இருந்ததுங்க.
பார்க்க எப்படி இருந்ததுன்னா?
கொஞ்சம் லைட்டாக லென்த்தாக புள்ளி புள்ளியாக இருந்ததுங்க.
தற்போது இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்களானது தொடர்ச்சியாக இந்த நான்கு நாட்களாகவே இந்த சிறுத்தை உலா வருவதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். எனவே இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க என்பது பற்றி இங்கு இருக்கக்கூடிய ஊராட்சி துணைத் தலைவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு சார்? வனத்துறையிடம் தகவல் கொடுத்திருக்கீங்களா?
வணக்கங்கம்மா. இந்த ஒரு வாரமாக இங்கே ஒரு மர்ம விலங்கு ஆட்டுகளை பிடிக்கிறதாக தகவல் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி வனத்துறைக்கு சொன்னோம். அவங்களும் இது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முந்தா நாள் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போயிடுச்சு. நேற்றுக்கு ரெண்டு ஆடு பிடிச்சி விட்டுட்டு போயிடுச்சு. ஆடு மேய்க்கிறவங்க பக்கமே இருந்தங்காட்டி அது ச அவங்க சத்தம் போட ஆட்டை விட்டுட்டு போயிடுச்சுன்னு தகவல் சொன்னாங்க. அவங்க பார்த்தா இது சிறுத்தைனாங்க. அப்போ நாங்கள் வனத்துறைக்கு நான் தகவல் கொடுத்த கொடுத்ததில் இவங்க நான் இன்றைக்கி வந்து கன்ஃபார்மாக இது கண்காணிப்பு கேமரா பொருத்தி அதைய அதோட ந நடமாட்டத்தை கண்காணித்து பிடிக்கிறதுக்கு வழி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த ஆடுகள்லாம் பிடிக்கப்பட்டிருக்கு, தொடர்ச்சியாக பத்து ஆடுகளுக்கு மேலே பிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மலை கிராம மக்களுக்கு இது தொடர்பாக ஏதாவது இழப்பீடு ஏதாவது கிடைக்குமா?
இல்லை, கண்டிப்பாக எல்லா ஆட்டுகளுக்கும் காப்பீடு பண்ணியிருக்கு. இது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த அரசு மானியத்தில் கொடுத்த ஆடுங்க. அது இப்போ என்னென்னா இந்த அந்த டேக் இருந்தால் தான் இன்சூரன்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் எட்டிமடை கால்நடை டாக்டர் அசோகன்கிட்ட அசோகன் சார்கிட்ட சொல்லியிருக்கோம். அவரும் வந்து அந்த முன் நேற்றுக்கு முன்தினம் பிடிச்ச ஆட்டை வழித்தடத்தை எல்லாம் பார்த்துட்டு நான் ரிப்போர்ட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இந்த இன்சூரன்ஸ் கொடுக்குறது மட்டும் இந்த சிறுத்தையோ நரியோ பிடிக்கும்போது அது நம்மளுக்கு அந்த காதில் மாட்டிக்கிற டேக் வந்து கிடைக்காத சூழ்நிலை ஆயிரும். அப்படி இருக்கும்போது அதை ஒரு உரிய விசாரணை நடத்தி அவங்களுக்கு இழப்பீடு தர்றதுக்கு இன்சூரன்ஸ் நிறுவனம் வரணும்.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் தொடர்ந்து யானையானது ஊருக்குள் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி வரும் சம்பவமானது ஏற்பட்டு வந்திருந்தது. தற்போதானது சிறுத்தையும் ஊருக்குள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்துவது என்பது பொதுமக்கள் மத்தியில் மேலும் ஒரு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துமான ஒரு சூழலே இருக்கிறது. இது தொடர்பாக வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த கொன்ற ஆடுகளுக்கான இழப்பீடுகளை கிடைப்பதற்காக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் ஷர்லி, News seven Tamil, Kovai.